Welcome to B J Education. T N P S C exam ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இருக்க ஒரு ஒரு தலைப்பிலிருந்தும் பத்து பத்து கேள்வி பார்க்க போகிறோம். இப்போது ஏழாம் வகுப்பு வாழ்விக்கும் கல்வி அந்த தலைப்பிலிருந்து பத்து கேள்விகள் பார்க்கலாம். திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் திருக்குறளாளர் டேஷ். சரியான விடை வி முனுசாமி. ரெண்டாவது கேள்வி, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை வி முனுசாமி. மூன்றாவது கேள்வி, வாழ்விக்கும் கல்வி என்ற பாடல் எந்த நூலிலிருந்து தொகுக்கப்பட்டது? சரியான விடை சிந்தனை களஞ்சியம். நான்காவது கேள்வி, விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோரோடு ஏனையவர் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை திருக்குறள். ஐந்தாவது கேள்வி, நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்று கூறியவர் யார்? சரியான விடை திருவள்ளுவர். ஆறாவது கேள்வி, இளமையில் கல் என்று கூறியவர் யார்? சரியான விடை ஔவையார். ஏழாவது கேள்வி, வி முனுசாமி இயற்றிய நூல் எது? சரியான விடை அனைத்தும் சரி. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, எல்லா ஆப்ஷனுமே சரி. அடுத்தது எட்டாவது கேள்வி, பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பாடியவர்? சரியான விடை பாரதியார். ஒன்பதாவது கேள்வி, கேடில் விழுச்செல்வம் டேஷ் ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை? இந்த குறள் நிரப்புக. சரியான விடை கல்வி. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. பத்தாவது கேள்வி, கல்வி அறிவு இல்லாதவர்களை திருவள்ளுவர் எவற்றுடன் ஒப்பிடுகிறார்? சரியான விடை விலங்கு.